Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்னைக்கு திருமுருகன்பூண்டியில் இருக்கிற கரிவரதராஜ பெருமாள் கோவிலோட மகா கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடந்துச்சுங்க. இந்த வீடியோல திருமுருகன்பூண்டி பெருமாள் கோயிலில் நடந்த கும்பாபிஷேகத்தை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போதான் இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. திருமுருகன்பூண்டி பெருமாள் கோவிலோட கும்பாபிஷேகத்தை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
तन्नो नीला प्रचोदयात् स्वाहा. ஓம் யாம்னோப்பராகிருபாத்மனே ஸ்ரீமதே நாராயணாய ஸ்வாஹா.
ஓம் பிராணோப்ராபரமேத்யாத்மனே வாசுதேவாய ஸ்வாஹா.
ஓம் யாம்னோப்பராய புருஷாத்மனே சங்கர்ஷணாய ஸ்வாஹா.
ஓம் ராவண பிராவிஸ்வாத்மனே பிரத்யும்னாய ஸ்வாஹா.
ஓம் வாம்னோப்பரானிவృత్యాత్మనే அனிருத்தாய ஸ்வாஹா.
ஸ்வவே பரமாத்மன இதம் வசோ. ஓம் பிருத்திவே சாந்தா சாத்வினா சாந்தா
சாமே சாந்தா சுஜகம் சமரதே அந்தரிக்ஷகோ சாந்தம் தத்வாயு.
இது திவ்ய க்ஷேத்திரம், ஒரு திவ்யமான யாத்திரைன்ட்டு பெருமாள் இங்கிருந்து கலசத்தை எடுத்துன்னு போறதுங்கிறத விட பெருமாளே அழைச்சுன்னு போறோம் நம்ம. அப்பேற்பட்ட ஒரு வைபவத்துல யாத்ரா நம்ம எல்லாம் எப்படி காசி, ராமேஸ்வரம், ஸ்ரீரங்கம்லாம் போனோம்னா ஒரு யாத்ராதானம் பண்ணிட்டு போவோம். அந்த மாதிரி பெருமாள் இப்ப வந்து இந்த யாகசாலைங்கிற வைகுண்டத்திலிருந்து ஆலயத்துக்கு எழுந்தருள போறார். அதனால யாத்ராதானம் அப்படின்ட்டு இப்ப நம்ம பண்ண போறோம் சங்கல்பம். எல்லாரும் சொல்லுங்க. ஸ்ரீபூமி நீலா நாயிகா சமேத ஸ்ரீ கரிவரதராஜ சுவாமினே நமஹ. இந்த மகா கும்பாபிஷேகத்தில் மந்திரலோபம், தந்திரலோபம், கிரியாலோபம், திரவியலோபம், ஸ்ரத்தாலோபம், பக்திலோபம், அனைத்து விதமான லோபங்களையும் பாபங்களையும் க்ஷமித்து இன்றைய தினம் இப்பொழுது மகா கும்பாபிஷேகத்திற்கு யாகசாலையிலிருந்து தேவரீர் மகா கும்ப ரூபமாக திவ்யமங்கள விக்கிரக ரூபத்திற்கு எழுந்தருளும் எம்பெருமானே, அனைத்து வித தோஷ நிவர்த்திக்காக அடியோங்கள் அனைவரும் யாத்ராதான கைங்கரியத்தை ஏற்றுக்கொள்ளும் வரதராஜா. யாத்ராதான கைங்கரியத்தை ஏற்றுக்கொண்டு மகா கும்பாபிஷேகத்தை நிர்விக்னமாக நடத்தி வைப்பாய் கரிவரத ராஜா. சகலவாத்தியம். ஹிரண்யகர்ப்ப கர்ப்பஸ்தம் ஹேம பீஜம் தூக்கிக்கணும். ஹிரண்யகர்ப்ப கர்ப்பஸ்தம் ஹேம பீஜம் விபாவசோஹ அனந்த புண்ணிய பலதம் அதசாந்திம் பிரயச்சாமே. யாத்ராதான முகூர்த்த சுமுகூர்த்தோ அஸ்து. முகூர்த்தகாலே சூர்யாதீனாம் நவானாம் கிரகாணாம் அத்யந்த.
அப்படிப்பட்ட அருட்கடங்களை தாங்கி இதோ யாகசாலையிலே இருந்து பட்டாச்சாரிய பெருமக்கள் நாராயண நாமத்தை சொல்லி, எந்த நாமத்தை சொன்னால் நம்முடைய பாவங்கள் எல்லாம் போகுமோ, எந்த நாமத்தை சொன்னால் நம்முடைய வாழ்க்கை உய்வடையுமோ, அந்த நாமத்தை சொல்லி இந்த அருட்கடங்களை தாங்கி வருகிறார்கள். நாதசுர ஓசையிலே நாதன் வந்து பாட, சேர்ந்து வரும் வேலத்தில் தேவி நடமாட, இந்த நாதசுர ஓசையோடு நாத ஒலி கேளக, நான்மறை வேதங்களினுடைய வேத ஒலி கேட்க, எல்லோருடைய மனதிலே இருந்தும் கீத ஒலி கேட்க அற்புதமாய் புறப்படுகிறது. நாராயண நாமம் என்னவெல்லாம் தருமாம், குலம் தரும், செல்வம் தந்திடும், அடியார் படுத்துகிறாயின எல்லாம் நிலந்தரும் செய்யும், நீள் விசும்பருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும், வளம் தரும் மற்றை தந்திடும். உடன் வர நம்முடைய உள்ளத்திலே இருந்து இங்கே அத்துணை தேவர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து நம்முடைய மனமெல்லாம் யாருடைய நாமத்தை சொல்ல வேண்டும்? ஆம், குறையொன்றும் இல்லாத கோவிந்தன் நாமம் என்றால் ஆண்டாள் நாச்சியார்.
அந்த பெருமானுக்கு ஆயிரம் ஆயிரம் நாமங்கள் இருந்தாலும் குறையொன்றும் இல்லாத கோவிந்தா என்று சொல்கிறார். கோவிந்தா கோவிந்தா என்று அழைப்பவர்களுக்கு ஆனந்தமான காட்சியும் ஆனந்தமான ஆபத்தாண்டவனாக இருந்து அந்த நாமத்திற்கு அவ்வளவு வலிமை. நாம் எல்லோரும் இந்த உள்ளத்திலே கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தோடு அற்புதமாக அந்த பெருமாளை சேவிப்போம். ஆழ்வாராளிகள் சொன்னார்கள், நமக்கெல்லாம் பெருமாளிடத்திலே அன்பு இருக்க வேண்டும். அன்பே தகதியாய் ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தையே இடுதிரியாய் நண்புருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணனுக்கு ஞானத்தமிழ் புரிந்த நாம். நாமெல்லாம் அன்பினை கொண்டு ஒழுக வேண்டும், அன்போடு அவனை நினைக்க வேண்டும். அப்படி நினைத்தால் இந்த கும்பாபிஷேகத்தில் நம்முடைய உள்ளத்திலேயே எழுந்தருளுகிறான் அந்த பரம்பொருளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ கரிவரதராஜ பெருமாள். இதோ அந்த அருட்கடத்தை இப்பொழுது பட்டாச்சாரிய பெருமக்கள் இங்கே கோபுரத்தினுடைய அற்புதமா
கோவிந்தா கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஸ்ரீ பூநிலா சமேத கரிவரதராஜ சுவாமி கோவிந்தா. எம்பெருமானுடைய கருணையாலும் இன்னும் ஒரு சில மணித்துள்ளே மகா சம்ப்ரோக்ஷணை என்று சொல்லக்கூடிய வைபவமானது நடக்கிறது.
ஓம் சஹஸ்ரதேவ சஹஸ்ராப்தம் சஹஸ்ரமம் சஹஸ்ரகுங்குலோபேதம் சஹஸ்ரமகுடாம்பிதம். ஓம் சஹஸ்ரசீர்ஷா புருஷः சஹஸ்ரம்
இருக்கின்றார்கள். பக்த பெருமக்கள் ஆலயத்தினுடைய நாலா பக்கங்களிலும் இருந்து இந்த அற்புதமான காட்சியை கண்டிருக்கின்றார்.